Hi friends, நம்ம Captain விஜயகாந்த் பற்றிய வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம Captain விஜயகாந்த் நடித்த 154 திரைப்படங்களை பற்றி பார்க்க போறோம். உங்களுக்கும் Captain விஜயகாந்த் என்னென்ன திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். முதலாவது திரைப்படம் இனிக்கும் இளமை, இரண்டாவது திரைப்படம் அகல் விளக்கு, மூன்றாவது திரைப்படம் நீரோட்டம், நான்காவது திரைப்படம் சாமந்தி பூ, ஐந்தாவது திரைப்படம் தூரத்து இடிமுழக்கம், ஆறாவது திரைப்படம் சட்டம் ஒரு இருட்டறை, ஏழாவது திரைப்படம் சிவப்பு மல்லி, எட்டாவது திரைப்படம் நெஞ்சினிலே துணிவிருந்தால், ஒன்பதாவது திரைப்படம் சாதிக்கொரு நீதி, 10வது திரைப்படம் நூலருந்த பட்டம், 11வது திரைப்படம் நீதி பிழைத்தது, 12வது திரைப்படம் பார்வையின் மறுபக்கம், 13வது திரைப்படம் பட்டணத்து ராஜாக்கள், 14வது திரைப்படம் ஆட்டோ ராஜா, 15வது திரைப்படம் சிவந்த கண்கள், 16வது திரைப்படம் ஓம் சக்தி, 17வது திரைப்படம் சட்டம் சிரிக்கிறது, 18வது திரைப்படம் நான் சூட்டிய மலர், 19வது திரைப்படம் டௌரி கல்யாணம், 20வது திரைப்படம் சாட்சி, 21வது திரைப்படம் மதுரை சூரன், 22வது திரைப்படம் மெட்ராஸ் வாத்தியார், 23வது திரைப்படம் தீர்ப்பு என் கையில், 24வது திரைப்படம் வெற்றி, 25வது திரைப்படம் வேங்கையின் மைந்தன், 26வது திரைப்படம் 100வது நாள், 27வது திரைப்படம் குழந்தை இயேசு, 28வது திரைப்படம் வெள்ளை புறா ஒன்று, 29வது திரைப்படம் நல்ல நாள், 30வது திரைப்படம் மாமன் மச்சான், 31வது திரைப்படம் வீட்டுக்குள் ஒரு கண்ணகி, 32வது திரைப்படம் சபாஷ், 33வது திரைப்படம் நாளை உனது நாள், 34வது திரைப்படம் சத்தியம் நீயே, 35வது திரைப்படம் இது எங்க பூமி, 36வது திரைப்படம் வைதேகி காத்திருந்தாள், 37வது திரைப்படம் குடும்பம், 38வது திரைப்படம் ஜனவரி 1, 39வது திரைப்படம் அலையோசை, 40வது திரைப்படம் சந்தோஷ கனவுகள், 41வது திரைப்படம் புதுயுகம், 42வது திரைப்படம் நவகிரக நாயகி, 43வது திரைப்படம் ராமன் ஸ்ரீராமன், 44வது திரைப்படம் புதிய சகாப்தம், 45வது திரைப்படம் அன்னை பூமி, 46வது திரைப்படம் தண்டனை, 47வது திரைப்படம் அமுதகானம், 48வது திரைப்படம் எங்கள் குரல், 49வது திரைப்படம் ஈட்டி, 50வது திரைப்படம் நீதியின் மறுபக்கம், 51வது திரைப்படம் புதிய தீர்ப்பு, 52வது திரைப்படம் ஏமாறாதே ஏமாற்றாதே. 53வது திரைப்படம் நானே ராஜா நானே மந்திரி. 54வது திரைப்படம் கரிமேடு கருவாயன். 55வது திரைப்படம் அம்மன் கோயில் கிழக்காலே. 56வது திரைப்படம் நம்பினார் கெடுவதில்லை. 57வது திரைப்படம் மனக்கணக்கு. 58வது திரைப்படம் எனக்கு நானே நீதிபதி. 59வது திரைப்படம் வசந்த ராகம். 60வது திரைப்படம் ஊமை விழிகள். 61வது திரைப்படம் அன்னை என் தெய்வம். 62வது திரைப்படம் தழுவாத கைகள். 63வது திரைப்படம் தர்ம தேவதை. 64வது திரைப்படம் ஒரு இனிய உதயம். 65வது திரைப்படம் சிறைப்பறவை. 66வது திரைப்படம் சொல்வதெல்லாம் உண்மை. 67வது திரைப்படம் பூமழை பொழிகிறது. 68வது திரைப்படம் வேலுண்டு வினையில்லை. 69வது திரைப்படம் வீரபாண்டியன். 70வது திரைப்படம் கூலிக்காரன். 71வது திரைப்படம் வீரன் வேலுத்தம்பி. 72வது திரைப்படம் நினைவே ஒரு சங்கீதம். 73வது திரைப்படம் மனதில் உறுதி வேண்டும். 74வது திரைப்படம் சட்டம் ஒரு விளையாட்டு. 75வது திரைப்படம் உழவன் மகன். 76வது திரைப்படம் காலையும் நீயே மாலையும் நீயே. 77வது திரைப்படம் மக்கள் ஆணையிட்டால். 78வது திரைப்படம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். 79வது திரைப்படம் தெற்கத்தி கள்ளன். 80வது திரைப்படம் பூந்தோட்ட காவல்காரன். 81வது திரைப்படம் தம்பி தங்க கம்பி. 82வது திரைப்படம் நல்லவன். 83வது திரைப்படம் செந்தூர பூவே. 84வது திரைப்படம் தென்பாண்டி சீமையிலே. 85வது திரைப்படம் உழைத்து வாழ வேண்டும். 86வது திரைப்படம் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். 87வது திரைப்படம் பாட்டுக்கொரு தலைவன். 88வது திரைப்படம் பொறுத்தது போதும். 89வது திரைப்படம் பொன்மனச் செல்வன். 90வது திரைப்படம் தர்மம் வெல்லும். 91வது திரைப்படம் ராஜநடை. 92வது திரைப்படம் மீனாட்சி திருவிளையாடல். 93வது திரைப்படம் புலன் விசாரணை. 94வது திரைப்படம் புதுப்பாடகன். 95வது திரைப்படம் சந்தன காற்று. 96வது திரைப்படம் சிறையில் பூத்த சின்ன மலர். 97வது திரைப்படம் எங்கிட்ட மோதாதே. 98வது திரைப்படம் சத்திரியன். 99வது இரவு சூரியன் திரைப்படம். 100வது கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். 101வது மாநகர காவல் திரைப்படம். 102வது மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம். 103வது சின்ன கவுண்டர் திரைப்படம். 104வது பரதன் திரைப்படம். 105வது தாய்மொழி திரைப்படம். 106வது காவிய தலைவன் திரைப்படம். 107வது கோயில் காளை திரைப்படம், 108வது ஏழை ஜாதி திரைப்படம், 109வது சக்கரை தேவன் திரைப்படம், 110வது ராஜதுரை திரைப்படம், 111வது எங்க முதலாளி திரைப்படம், 112வது செந்தூர பாண்டி திரைப்படம், 113வது சேதுபதி IPS திரைப்படம், 114வது ஆனஸ்ட் ராஜ் திரைப்படம், 115வது பதவி பிரமாணம் திரைப்படம், 116வது என் ஆசை மச்சான் திரைப்படம், 117வது பெரிய மருது திரைப்படம், 118வது கருப்பு நிலா திரைப்படம், 119வது திருமூர்த்தி திரைப்படம், 120வது காந்தி பிறந்த மண் திரைப்படம், 121வது தாயகம் திரைப்படம், 122வது தமிழ்ச்செல்வன் திரைப்படம், 123வது அலெக்சாண்டர் திரைப்படம், 124வது தர்ம சக்கரம் திரைப்படம், 125வது உளவுத்துறை திரைப்படம், 126வது தர்மா திரைப்படம், 127வது கள்ளழகர் திரைப்படம், 128வது வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படம், 129வது பெரியண்ணா திரைப்படம், 130வது கண்ணு பட போகுதையா திரைப்படம், 131வது வானத்தை போல திரைப்படம், 132வது வல்லரசு திரைப்படம், 133வது சிம்மாசனம் திரைப்படம், 134வது வாஞ்சிநாதன் திரைப்படம், 135வது நரசிம்மா திரைப்படம், 136வது விஸ்வநாதன் ராமமூர்த்தி திரைப்படம், 137வது தவசி திரைப்படம், 138வது ராஜ்யம் திரைப்படம், 139வது தேவன் திரைப்படம், 140வது ரமணா திரைப்படம், 141வது சொக்கத்தங்கம் திரைப்படம், 142வது தென்னவன் திரைப்படம், 143வது எங்கள் அண்ணா திரைப்படம், 144வது கஜேந்திரா திரைப்படம், 145வது நிறைஞ்ச மனசு திரைப்படம், 146வது சுதேசி திரைப்படம், 147வது பேரரசு திரைப்படம், 148வது தர்மபுரி திரைப்படம், 149வது சபரி திரைப்படம், 150வது அரசாங்கம் திரைப்படம், 151வது மரியாதை திரைப்படம், 152வது ஆசான் திரைப்படம், 153வது விருதகிரி திரைப்படம், 154வது சகாப்தம் திரைப்படம். இந்த பதிவில் நம்ம Captain விஜயகாந்த் நடித்த அனைத்து திரைப்படங்களையும் பார்த்தீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.